Kundarapalli ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். சரியான கூட்டமாக இருக்கும் ரோட்லேயே. அப்படியே உள்ளே வந்து விலை கேட்போம். அதுக்கு முன்னாடி வந்து வாங்கிட்டு போகிறவங்ககிட்டயே வந்து விலை வந்து கேட்போம். ஏன்னா வந்து பண்டிகை சந்தை இது.
ரோட்ல இருக்கிற அந்த
இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதெல்லாம் எவ்வளோ ஆச்சுன்னு கேட்டு பார்ப்போம்.
ஓட்டல ஓட்டல மாடு
எவ்வளோ ஆச்சு அது?
பதினொன்றண்ணா.
பதினொன்றரை.
சென்றரை சென சென போகிறது நாலு வளர்த்துக்கு அந்த வேலை பத்தாயிரம் பத்து பத்தரை தான்.
செனாடா வளர்ப்புக்கு எடுத்திருக்கீங்களா? சரி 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 சரி.
அது சனியை பற்றி
ஆ சனை சிங்கிள் குட்டியா ரெண்டு குட்டியா? சிங்கிள் குட்டி தான்.
ஆடு சைஸ் கம்மியாகுதுல்ல.
ஆ பண்டிகை நாள் எடுத்திருக்கீங்க.
ஆ பன்னெண்டு நாள் தான்.
ஆ விலை உள்ள அதிகமா?
ஆ ஆ உள்ள அதிகம்.
ஆ சரி சரி சரி. சனாடு தான் எடுத்திருக்காங்க. குட்டி போகிற நாளும். இப்போ பதினொன்றையா?
ஆ பதினொன்று
இல்லை இங்கே வந்து ஒரு கிடா எடுத்திருக்காங்க. இந்த கிடா குட்டி எவ்வளோ இருக்கு கேட்டு பார்ப்போம். எவ்வளோ ஆச்சுன்னா?
பதினாலு.
பதினாலு. பல்லா? பல்லு இல்லை, கிடா குட்டி தான். பதினாலுக்கு வந்து எடுத்திருக்காங்க. பல்லு போடலை ஒன்றும். ஸோ இன்னையோட விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் மற்ற நாளை விட இன்னைக்கு. ஏன்னா வந்து இது பண்டைய சந்தை, அதனால் வந்து கொஞ்சம் விலை இதாக தான் இருக்கும். எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. அதான் இவங்க வந்து பெரிய ஆடை எடுத்துகிட்டு போகிறாங்க. எவ்வளோ எவ்வளோ ஆச்சுன்னா? பதிமூணு. ஸோ பதிமூணாயிரம் பதிமூணாயிரத்துக்கு எடுத்துருக்காங்க.
அவ்வளோதான் சொல்லுங்க. கொடுக்குறத கொடுக்குறத சொல்லி பேசிக்கலாம். கொடுக்குறத சொல்லுங்க, பேசிக்கலாம். அதில் ஒன்றும் இல்லை. இருபதாயிரம் போய் விற்க போதா? இருபதாயிரம் விற்க போதா? இருபதாயிரம் கம்மின்றாரு அண்ணா அவரு.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தாரப்பள்ளி சந்தை தான். எல்லா வாரமே வந்து வெள்ளிக்கிழமை வந்து இந்த சந்தை நடக்கும். மிகப்பெரிய ஒரு சந்தை. இன்னும் சந்தைக்குள்ளே போகல, எல்லாம் வந்து நிறைய வாங்கிட்டு வராங்க பாருங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா விலை இது முன்ன பின்ன போகலாம். அடுத்த வாரம் வந்து ஓரளவுக்கு நார்மலாக போவோம். அடுத்த வாரம் அதுக்கு அந்தாட்ட வாரமெல்லாம் அப்படியே வந்து பார்ப்போம். ஐயா நல்லா பெரிய ஆளே எடுத்திருக்காரு. எவ்வளோ ஆச்சா?
பதினாறு
பதினாறு. இப்போ பதினாறாயிரத்துக்கு எடுத்துருக்காங்க. எத்தனை கிலோ வரும் இதெல்லாம்?
வரும், ஒரு இரு இருபத்தாறு கிலோ வரும்.
இருபத்தாறு. கறியவே வா. ஸோ கறியவே வந்து இருபத்தி ஆறு, பதினாறாயிரம். வேலை அதிகமான அந்த வாரம்.
ஆமாம்,
ஆஹா
ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் ஜாஸ்தி தான் போன வாரத்துக்கு இந்த வாரம்.
இந்த வாரத்துக்கா? ஸோ அதை தான் இந்த வாரம் வேலை அதிகம். நம்ம வந்து ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே சொன்னோம், ஆடை வாங்குறீங்கன்னா முன்னாடி வாங்கிடுங்கன்ட்டு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு எப்படியும் ரெண்டாயிரம் மூணாயிரம் வேலை அதிகம்னு சொல்கிறாங்க. இந்த வாரம் மட்டும்தான். அடுத்த வாரம் வந்து நார்மல் ஆகிடும். எல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்?
ரெண்டுமா இருபதாயிரம்ண்ணா.
இருபதாயிரம். ஜோடி இருபதாயிரத்துக்கு எடுத்துருக்காங்க. அது இது எவ்வளோ ஆச்சு கேட்டு பார்ப்போம். இது எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சு இது? பன்னெண்டு. எல்லாம் விலை அதிகமாக இந்த வாரம்?
ஒரு விலை அதிகம் தான்.
இந்த வாரம் அதிகம் தான்.
ரூபாய்க்கு வாங்கலாம்.
ஆ ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா தான்.
ஸோ பன்னெண்டாயிரமா? அதான் இந்த வாரம் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா தான் போகுதுன்றாங்க. அப்படியே சந்தைக்குள்ளே ஒரு ரவுண்டு பார்ப்போம். எவ்வளோ ஆச்சுன்னா?
இது பன்னெண்டரை.
பன்னெண்டரை. எல்லா ஆடுங்களும் பன்னெண்டு, பன்னெண்டாயிரத்தி ஐநூறு, பதிமூணு தான் சொல்கிறாங்க இந்த வாரம். சந்தை வந்து அதுதான். அப்படியே உள்ள ஒரு ரவுண்டு போய் பார்ப்போம் வாங்க, எப்படி இருக்குது சந்தை உள்ளான்னுட்டு. உள்ளே வந்து விலை கேட்க முடியுமான்னு தெரியல, அவ்வளோ கூட்டமாக இருக்குது உள்ள. ஸோ இதுதான் வந்து குந்தாரப்பள்ளி ஆட்டு சந்தை. எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாம் பெரிய பெரிய ஆடுங்களை எடுத்திருக்காங்க பாருங்க இவங்கெல்லாம். ஆ சரியான நல்லா இருக்கும், நல்லா பெரிய ஆடு. எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்?
பதினஞ்சு.
ஒன்று பதினஞ்சா?
நாற்பத்தஞ்சாயிரம்.
மூணுமே நாற்பத்தஞ்சு, பதினஞ்சாயிரம் ரூபாய் ரேட்டு.
செலவெல்லாம் சேர்த்து ஆயிரம் எக்ஸ்ட்ரா ஆகும்.
ஆ இன்னும் செலவாவா? சரி சரி சரி. ஸோ ஒன்று பதினஞ்சு ரேஞ்சில் வந்து எடுத்திருக்காங்க. மூணுமே வந்து நாற்பத்தி அஞ்சாயிரம். ஸோ அப்படியே உள்ளே வந்து போனோம்னா வந்து நல்லா தெரியும். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து வியாபாரம் பேசுகிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க சந்தை. இதுக்குள்ளே போயிட்டு வெளியே வர முடியும்னு நினைக்கிறீங்க, ஓவர் ரிஸ்க்கு தான். உள்ளே போனால் வெளியே வர முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு கூட்டம். அப்படியே வந்து வெளியே நின்று வேலை கேட்போம் முடிஞ்ச வரைக்கும். ஏன்னா உள்ளே போனாலே வீடியோ எடுக்க முடியாது, கண்டிப்பாக முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம். இது எவ்வளோ ஆச்சு கேட்டு பார்ப்போம். எவ்வளோ ஆச்சுன்னா? எவ்வளோ ஆச்சு? ஆ
பதினாலு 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 பதினாலு.
பதினாலு. ஆஹா பதினாலாயிரம். இவ்வளோ எல்லாமே வந்து பதினாலு பன்னெண்டு பதிமூணு அந்த ரேஞ்ச் தான் சொல்கிறாங்க பூராமே. இது எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சுண்ணா இது?
இது பன்னெண்டு ரூபாண்ணா.
பன்னெண்டு. இன்னைக்கு விலை அதிகமா எப்படி?
விலை அதிகமாக தான்ண்ணா.
ஆஹா மற்ற டைம்னா எவ்வளோ போயிருக்குண்ணா அதெல்லாம்?
பத்து ரூபாண்ணா முடிஞ்சு போச்சு.
பத்து ரூபா அவ்வளோதான் மற்ற டைமு. ஸோ மற்ற டைமை விட இந்த டைம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா போதுன்றாங்க. இல்லை இது எப்படி? இது எவ்வளோ ஆச்சியா? எவ்வளோ ஆச்சு? பன்னெண்டு தான். ஸோ எல்லாமே பன்னெண்டு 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 தான் சொல்கிறாங்க. அதை விட கொஞ்சம் பெரிய இடம் தான், ஒரு பதினஞ்சு வரைக்கும் போதுங்க. இன்னைக்கு வந்து வளர்ப்புட்டி வந்து விலை கேட்க முடியாது, ஏன்னா உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது வந்து என்ன சாதனை கேட்டால் இப்போ வந்து உகாதி வந்து வரப்போகுது. ஸோ அந்த ஒரு ரீசனால வந்து இவ்வளோ கூட்டம். மற்ற டைம் வேணா ஓரளவுக்கு இதை விட ஒரு முக்கால்வாசி இருக்கும் கூட்டம். இன்னைக்கு ஒவ்வொரு ச கூட்டம் தான்.
எல்லா கசாப்புக்கு வந்து வாங்கியிருக்காங்க, மொத்தமாக எடுத்திருக்காங்க பாருங்க.
வண்டி பார்க்கிங் பண்ணிட்டு வருவோம்.
பெரிய ஆடு எடுத்திருக்காங்க. எவ்வளோ ஆச்சுன்னா? எவ்வளோ ஆச்சு? பதினேழு. ஸோ பதினேழாயிரம்.
தலைவர் வர்ற
இது பெரிய ஆடு தான். அதான் அதுதான் பதினேழாயிரத்துக்கு எடுத்திருக்காங்க.
எங்க ஆளு எங்க போனாலும் கண்டுபிடிச்சிருவோம். எப்ப சாயந்தரம் வருமா நாளைக்கா?
ஸோ இது வந்து எடுத்து இருக்காங்க. ஸோ இது எப்படியாச்சும் கேட்டு பார்ப்போம். வாங்கிட்டீங்களாண்ணா? கொடுக்குறதா? கிடா குட்டி தான். எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படியே கேட்டு பார்ப்போம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
ஆயிடுச்சு வியாபாரம்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
பதினஞ்சு நியூஸ் நியூஸ்
பதினஞ்சு.
இல்லப்பா, நம்ம போகணும், நெல் போகணும், நிறைய ஆடு வருது.
என்னடா உள்ளே போகலையான்னு கேட்டால் உள்ளே போயிட்டு வெளியே வர முடியாது. உள்ளே போனாலே விலை கேட்க முடியாது. அந்த ஒரு ரீசனால உள்ளே போகல. நான் உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஒரு ஆடு கூட கண்ணுக்கு தெரிய மாட்டாது, வெறும் ஆளுங்க மட்டும் தான் தெரியுறாங்க. அவ்வளோ கூட்டமாக இருக்குது. எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்?
இருபத்தி நாலு இரநூறு.
இருபத்தி நாலு இரநூறு. ஸோ எல்லாம் வந்து பன்னெண்டாயிரம் ரேஞ்சில் தான் வந்து இன்றைக்கி ஆடுங்க வந்து போதுங்க. மீடியம் சைஸ் ஆடுங்க பன்னெண்டு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. ஸோ அந்த ரேஞ்சில் வரையும் போதுங்க.
இன்னும் வச்சதுக்கு நல்லா காலி ஆகிட்டு.
சரி ஓகே, அவ்வளோதான். நம்ம கிளம்ப போகிறோம். உள்ளே போயிட்டு வெளியே வர முடியாது, உள்ளே போனாலும் ரேட்டு கேட்க முடியாது. ஸோ அந்த ஒரு ரீசனாக விலை வர அளவு பார்த்துருப்போம். எல்லாம் பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு அந்த ரேஞ்செலாம் வந்து ஆடுங்க வந்து வாங்கியிருக்காங்க. கிடாங்கன்னா இன்னொரு கொஞ்சம் முன்ன முன்ன போகலாம். இந்த மாதிரி ஆடுங்களும் வந்து பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு ஸோ அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க ஒவ்வொருத்தரும். வளர்ப்புட்டி எப்படி போகுதுன்னு தெரியல. இன்றைக்கி வளர்ப்புட்டி வந்து கேட்க முடியல.
என்ன வீடியோவா?
எவ்வளோ ஆச்சுண்ணா ரெண்டும்?
எது
நாற்பது இருபது இருபது ப
இது நாற்பதாயிரம், இது பதினா பதினாறாயிரம்
இது பதினாறா?
பதினாறாயிரம்.
ஆறாயிரத்தி கேட்க
ஓ ஒன்று தான் எடுத்தீங்களா?
என்ன டிவி இது?
ஒன்று தான் எடுத்தீங்களா?
ஆ, ஒன்று எடுத்தா அது ரெண்டு எடுத்தோம். அது மூணு ஆடு மூணுக்குமா?
சரி சரி. ஆஹா, மூணு மூணுமே எவ்வளோ ஆச்சு டோட்டலா?
மூணுக்கும் ஒரு
இருபது நாற்பது ஐம்பது ஐம்பத்தி ஆறாயிரம் ஆச்சு.
நாற்பத்தி ஆறா?
ஐம்பத்தாறாயிரம்.
அம் எவ்வளோ?
ஐம்பத்தாறாயிரம்.
ஐம்பத்தாறு. விலை அதிகமாக இன்னைக்கு?
மூணு ஆ வேலை அதிகம் கொஞ்சம்.
விலை அதிகமாக இன்னைக்கு? மற்ற நாளோட இன்னைக்கு எவ்வளோண்ணா அதிகமாக இருக்கும்?
பரவாயில்ல ரேட்டு.
ஆ ஆ சரி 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 சரி. ஸோ மற்ற நாளோட இன்னைக்கு கொஞ்சம் அதிகம் தான் எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் இறக்குறாங்க பாருங்கள், வீட்டிலேருந்தே கொண்டு வராங்க இப்போ தான்.
நான் ஒண்ணு கேக்குறேம்மா. எவ்வளவு இது?
பதினேழு பத்து அதெல்லாம் விலை தான் போகுது. அடுத்த வாரம் வந்து இந்த விலைக்கெல்லாம் விற்க முடியாது. ஏதோ வாரத்துக்கு ஒரு டைம் இப்படி நல்ல விலைக்கு வந்து விற்கலாம். ஏதாச்சும் இந்த பண்டிகை சீசன் டைம் மட்டும். நாம் வந்து கிளம்ப போகிறோம். ஏதோ ஒரு அளவுக்கு விலை கேட்டு இருப்போம். குட்டிங்க எப்படி போகுதுன்னு தான் தெரியல. அடுத்த வாரம் வந்து குட்டிங்கெல்லாம் கேட்போம்.